நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல் இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையா நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் மாதம்தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் ஆகிறார் செப்டம்பர் பதிமூணு செப்டம்பர் பதினான்கு அப்படிங்கிறது சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினாறு புதன் பகவான் ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினேழு சூரியனும் பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு பயணம் போகிறார் அப்போ இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள் கிரகத்தின் மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது யா எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக இப்போ நம்ம பார்க்கலாம் இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் பூச நட்சத்திரம் பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம் பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா வேலையை விட தொழில் சார்ந்த அமைப்புகளுக்கு அதிக அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம் அது மட்டும் இல்லாமல் தொழில் அமைப்புகள் பல பேருக்கு வேலை கொடுக்கறது வேலை சார்ந்த அமைப்புகள்ல அதிக ஈடுபடுத்துறது டைம் நிறைய அதில் ஒதுக்குறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடித்த ஒரு விஷயம் எப்போதுமே உடல் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேலை தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லாவே இருக்கும் ஆனால் என்ன ஒன்றுன்னா வருமானத்திற்கேற்ற செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு செலவுகளும் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும் அதே நேரத்தில் அப்பாவோட உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது நன்மைகள் நிறைய நடக்கும் தொழில் சார்ந்த அமைப்புகளில் கடகராசி காலபுருஷனின் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு என்ன விதமான செப்டம்பர் மாத பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம் செப்டம்பர் மாதம் எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தோம்னா இந்த மாதத்தில் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டோம்னா கிரகங்கள் நான்கு கிரகங்களின் மாற்றங்கள் ரொம்ப பல்வேறு விதமான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு கடகராசியை பொறுத்த வகையில் உங்களுடைய பல்வேறு விதமான சிரமங்களுக்கு இந்த வருஷம் வந்து சிரமங்கள் சார்ந்த விஷயங்கள் குறைஞ்சிருச்சு ஆனால் இருந்தாலும் சில பேர் குடையலை மறுபடியும் அஷ்டமச்சனி நடக்கிறது மாதிரியே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அதுக்கு காரணம் என்னென்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபத்தி அமைப்புகள் நடக்குது பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும் அது வந்து ரொம்ப முக்கியம் ஏன்னால் கடகராசியை பொறுத்த வகையில் இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா ரொம்ப அத்து கிளியராக உங்களுக்கு அதனால் இருந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது விலகிருச்சு ஆனால் இருந்தாலும் இந்த வக்ர காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் இல்லை அதனால் அதெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம் இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்க ஒரே விஷயம் என்னென்னா சுவை செலவுகள் நிறையா இருக்கும் அதாவது நிறைய சுவை செலவுகள் இருக்குது வீடு கட்டுறது இடம் வாங்கிறது வண்டி வாகனங்கள் வாங்கிறது அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அதாவது அத்தியாவசிய தேவைகள் ஏற்கனவே திட்டமிட்ட பெரிய விஷயங்களை அந்த காலத்தில் செய்கிறது அப்படிங்கிறது நடக்கும் ஆமாம் அதுலேயும் குறிப்பாக கடகராசி அன்பர்கள் குடும்பத்தில் பார்த்திங்கனாக்க மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கிறது ஆமாம் திருமண சுபகாரியங்கள் நடக்கிறது அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கான சுப நிகழ்ச்சிகளை செய்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்கிறது சில குழந்தைகளை வெளிநாடு அனுப்புறது வெளியூர் அனுப்புறது படிக்கிறதுக்காக அனுப்புறது அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் பயனுள்ள செலவுகள் சுப செலவுகள் அதனால் வந்து புரேஜனம்தான் உண்டு ஆமாம் உடைய சுப செலவுகளை நிறைய சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது சரி என்னென்ன விதமான இருக்குது வேலை தொழில்னா நல்லா இருக்குமா அப்படிங்கிறது தான் நம்மளோட மெயின் கேள்வி வேலை தொழில் நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம் தான் அது என்ன நடந்து போச்சுன்னா உங்கள் உங்களை பொறுத்த வகையில் அதாவது வேலை சார்ந்த அமைப்பு தொழில் சார்ந்த அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தொழில்காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் செவ்வாய் தான் தொழில தொழிலை வந்து உங்களுக்கு நடத்தி கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது ஆனால் என்ன நடந்து போச்சுன்னா அவங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது ஓட போய் இணைந்து செவ்வாய் பகவான் இணைவு பெற்று ரொம்ப காலத்தை கடத்திட்டார் கொஞ்சம் தொழிலில் முன்ன பின்னே ஸ்ட்ரகிளிங் அப்படிங்கிறது இருந்துச்சு நினச்ச மாதிரி நடக்கலை திட்டமிட்ட மாதிரி நடக்கலை நினச்ச மாதிரி லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்துருச்சு ஆனா இருந்தாலும் மாற்றம் அப்படிங்கிறது நடந்துருச்சு சரி அந்த ஒரு மாற்றம் நடந்துருச்சு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இரண்டுக்குடைய சூரியன் தனக்காரகன் குடும்பக்காரகன் சொல்லக்கூடிய சூரியன் போய் கேதுவுட பிடியில போய் சேர்க்கிறாரு புதன் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று முயற்சி அதிபதி புதனும் போய் சேர்றார் என்னன்னா கொஞ்சம் முயற்சிகள் எடுத்த மாதிரி நம்ம முயற்சிகள் எடுக்க முடியலை எடுக்கிற முயற்சிகளே தடைவு அடுத்து சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் வருது வாக்குவாதம் வருது வீண் வாக்குவாதங்கள் வருது அதுவும் அப்பா அம்மா வயது மூத்தவர்கள் அதான் அதிகார பதவியில் இருக்கவங்களெல்லாம் பார்க்கையில் வாக்குவாதங்கள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒன்று அடுத்து அரசு காரியங்கள் தடைபடுது இப்படி பல்வேறு விஷயங்கள் நமக்கு இந்த காலகட்டத்துல சிக்கலை கொடுக்குது இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் கேது பகவானோடு இணையக்கூடிய கிரகங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஸ்தானபலம் பெற வேண்டிய கிரகங்கள் இவற்றெல்லாம் வச்சு பார்க்கையில் இப்படி ஒரு விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்குது அப்ப நீங்க எது சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு அப்படின்னா இந்த வருகின்ற செப்டம்பர் பதிமூணு பதினான்கு தேதிகள் பார்த்தீங்கன்னாக்க அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்க பதினான்காம் தேதி செவ்வாய் பகவான் பதிமூணாம் தேதி பதிமூணு பதினாலில் அந்த செவ்வாயும் சுக்கரனும் பயிற்சி அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது நடக்க இருக்குது அதுலேயும் குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கடகராசிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சுக்கிரன் வரை ராசியில் இருந்தக்கூடிய சுக்கிரன் அதாவது உங்க ராசிக்கு நாளுக்குடையவர் நாலு பதினொன்று லாபாதிபதி லாபத்தை தரக்கூடியவர் ஆசைகள் எண்ணங்கள் ஆமா நினச்சது நினச்ச மாதிரி நடக்கிறது எதிர்பார்த்தது எதிர்பார்த்த மாதிரி நடக்கிறது எதிர்பார்க்க கண்ணில் அதாவது மனசுக்குள்ளே நினைக்கிறதெல்லாம் வெளியில உடனுக்குடனே நம்ம கண் முன்னே நமக்கு நல்லபடியாக நடக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்களை நிகழ்த்தி கொண்டிருந்த சுக்கரன் கேதுவின் பிடியில் வயசுக்கிறார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வருமானம் அப்படிங்கிறது கம்மியாகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது அடுத்து வண்டி வாகன பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படுது ஆமாம் குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது கணவன் மனைவி வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது இப்படி பல்வேறு விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்குது சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அடுத்து படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா இருக்குமானா கண்டிப்பாக குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இதுவரை இந்த குழந்தைகள் படிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும் அடிக்கடி இப்போ உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் சிரமம் ஆஸ்பத்தல் செலவு ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுருப்பீங்க சில பேருக்கு சில பேர் படிப்பில் கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்திருப்பாங்க ஒரு மந்தமாக இருப்பக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துருக்கும் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாற்றம் ஏற்படும் இப்போ இந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் இருக்குது நல்ல படிப்பு இருக்கும் படிப்பு நல்லா வரும் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் ஆமாம் சொன்ன சொல்ல கேட்கக்கூடிய ஒரு தன்மை வரும் சுட்டித்தனம் குறையும் அப்படிங்கிற மாதிரி நல்ல விஷயங்கள் நல்ல புத்தி நல்ல சிந்தனை அப்படி வளரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் அப்புறம் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அதுலேயும் பார்த்திங்கன்னா கடகராசி குழந்தைகளுக்கு அடுத்து வேறென்ன நோய் மருத்துவம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது கடகராசிக்கு கொஞ்சம் சொல்லுங்களே அப்படின்னு அடிக்கடி கேட்குறது உண்டு இப்போ கடகராசியை பொறுத்த வகையில் ஒன்றும் பெரிய நோய்வாய்ப்படுதல் அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் பெரிய சிக்கல்கள் இப்போதைக்கு இல்லை அடிக்கடி இந்த துரோட்டு சார்ந்த பெயின் வரும் காது மூக்கு தொண்டை இது சார்ந்த விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய ஹெல்த் இஷ்யூஸ்க்கு இங்கே வேலை இல்லை அதனால் அது சார்ந்து நீங்கள் போட்டு எதுவும் குழப்பிக்க வேண்டாம் அப்பாவோட உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க மற்றபடி எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கு உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல் நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் புனர்பூசம் அப்படிங்கிறது மதிப்பு மரியாதையை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு இந்த காலகட்டத்தில் புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைக்காக வெளிநாடு போகிறது வெளியூர் போகிறது ஆமாம் இடத்தை மாற்றிக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும் புது தொழில் முதலீடுகள் மறைமுக வருமானத்திற்கான முளை முதலீடுகளை செய்கிறது இரண்டாவது மூன்றாவது வருமானத்தை உருவாக்குறதுக்கான முதலீடுகள் செய்யறது இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பை தருது அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்கான சுப செலவுகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும் அடுத்து பூச நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்திங்கன்னா பழைய விட்டு போன வேலைகளை தொட்டு செய்கிறது அப்படிங்கிறது மாதிரி வீடு கட்டி குறை கிடக்கு அப்படின்னா வீட்டை கட்டலாம் அதே போல் ரொம்ப நாளாக வெளியூர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் முயற்சி பண்ணியிருந்தேன் வேலை கேட்டுக்கிட்டே இருந்தேன் போகணும் அப்போ இப்போ தான் வேலை கிடைக்கும் போயிட்டு போகலாம் அப்படி ஒரு விஷயம் அதே போல் பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியம் கோவில் சார்ந்த விஷயங்களில் ஈடு தர்ம காரியங்களில் ஈடுபடுறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஆமாம் அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது பயணங்கள் சார்ந்த விஷயம் ரொம்ப அம்சமாக இருக்குது அதனால் எந்த இடத்துலையும் நேர்மையாக உண்மையாக நடந்துக்கங்க ரொம்ப நல்லாயிருக்கும் அடுத்து ஆயுள்ய நட்சத்திரம் அறிவு கூர்மை அதிகமாக உள்ளவங்க ரொம்ப ஆற்றல் ஆமாம் மிகப்பெரிய புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எதை எல்லாத்தையுமே அறிவுபூர்வமாக பார்க்கக்கூடியவர்கள் லாப நோக்கத்தோடு பார்க்கக்கூடியவர்கள் ஆதாய நோக்கத்தோடு பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் யாரும் கோவப்பட்டுக்க வேணாம் உண்மையும் அதுதான் என்னென்னா எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் இது தனக்கு என்ன லாபம் தரும் இதால் நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள் பயன் இவங்களுக்கு ஏதாவது பயன் இருந்தால் மட்டும்தான் அந்த வேலையில் இறங்குவாங்க இல்லைன்னா இறங்க மாட்டாங்க அந்த மாதிரி அறிவு அறிவு சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது மற்றபடி பார்த்திங்கனாக்கா பொறுமை நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக கண்டுபிடிப்பாங்க நினச்ச காரியத்தில் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா எடுத்த காரியத்தில் ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க எப்படி வேணாலும் அவங்கள வளச்சிக்குவாங்க முன்ன பின்னால் வளர்ச்சி காலத்திற்கு ஏற்ற மாதிரி வளச்சிக்கிட்டு அப்படி விட்டு கொடுத்து போய் இவங்க எடுத்த காரியத்தில் ஜெயிச்சுறது அப்படிங்கிறது முயற் வெற்றி பெறுறது அப்படிங்கறதுல ரொம்ப கண்ணுங்கருத்துமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஆரிய நட்சத்திரத்துக்கு உண்டு அப்போ இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்புடின்னா எடுக்கிற முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு உண்டு காலியிடம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு புத்திசாலித்தனம் அதிகரிக்கும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு ஆகமொத்தத்தில் இந்த மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக கழகராசி என்பவர்களுக்கும் அமைஞ்சிருக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சார்ந்த விஷயங்கள் தசாபத்தி அடிப்படையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு இந்த கோச்சார எது சாதகமா இருக்கு பிறப்பு ஜாதகம் எது சார்ந்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் செய்து எது சார்ந்த அடிப்படையில் இப்போ நான் இயங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பிறப்பு ஜாதகங்களை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள முடியும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்